அதனால் சகோதரர்களே, முதல் அம்சம் உள்ளத்துல நீயத்தை வைங்க. நான் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு நான் ஹஜ் செய்யறது தான். ஹதீஸுல் குதுசியில் அல்லாஹ் சொல்றான், அன இந்த வன்னி அப்தி பி, என்னை பற்றி என்னுடைய அடியான் என்ன நினைக்கிறானோ அப்படித்தான் நான் நடப்பேன். நான் 60 வயசுக்கு பிறகுதான் ஹஜ் செய்வேன் என்றால் அல்லாஹ் அப்படித்தான் உங்களுக்கு தருவான், அப்படித்தான் உங்களுக்கு தருவான். இல்ல இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு நான் ஹஜ்ஜிக்கு போறது நீயத்தை வைங்க, பாருங்க எல்லா வழிகளும் திறக்கும். நீங்க நினைத்து பார்க்க மாட்டீங்க. இந்த வெள்ளிக்கிழமை இந்த நல்ல நாள்ல நீயத்து வச்சேனே பாரு, அல்லாஹ் கபூல் செஞ்சிட்டார். கண்ணியமிக்க சகோதரர்களே, நீயத்து தான் அல்லாஹ்க்கு தேவை. ஹஸரத் சுஃபியான் பின் உயைனா, சுஃபியான் பின் உயைனா ரஹிமஹுல்லாஹ் 70 அரஃபாக்களில் தங்கினார்கள். எத்தனை அரஃபா? நாங்க ரெக்கார்டு வச்சிருக்கிறோம், காணி வாங்கி, பூமி வாங்கி, வீடு வாங்கி, சாப்பாடு கொடுத்து, ஃபுட்பால் அடிச்சு ரெக்கார்டு. இவங்க ரெக்கார்டு வச்சது சுஃபியான் பின் உயைனா 70 அரஃபாக்களில் தங்கினார்கள். 70 அரஃபாண்டா லேசா சகோதரர்களே. சுஃபியான் பின் உயைனா ரஹிமஹுல்லாஹுடம் கேட்டார்கள், எப்படி அப்பா அந்த பாக்கியத்தை அடைஞ்சீங்க? 70 அரஃபாண்டா 70 ஹஜ். நீங்க வரலாற்றுல இதை விட அதிகமான ஒருத்தருடைய ஹஜ்ஜ காண மாட்டீங்க. வாழ்க்கையை திட்டமிடுங்க சகோதரர்களே. பணத்தை சேர்ப்பது இது சாதனை அல்ல. கோடிக்கணக்கானவங்க சேர்த்துட்டு கபருக்கு போயிட்டாங்க. யாருக்கும் கொடுக்க கிடைக்க இல்லை, யாருக்கும் திங்க கொடுக்கவும் இல்லை. கனடால வாழ்றாங்க, ஸ்ரீலங்கால சொத்தெல்லாம் முழு சொத்தும் ஸ்ரீலங்கால, கனடால இருக்கிறார். ஒழுங்கா சாப்பிட்டதும் இல்லை, ஒழுங்கா கொடுத்ததும் இல்லை, கொடுத்ததையும் சொல்லி காட்டி எல்லாத்தையும் அழிச்சு முடிச்சு. கொடுத்த $1000, கொடுத்த $2000, அத இந்த கோழி கூவுறது மாதிரி முழு பேருக்கும் சொல்லி காட்டி அதையும் அழிச்சாச்சு. நீயத்தை வைங்க, ஹஜ் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். சுஃபியான் பின் உயைனா 70 அரஃபா. கேட்டாங்க மாணவர்கள், இவங்க சொன்னதில்லை, மாணவர்கள் தான் எழுதுறது இதெல்லாம். ஹசரத் 70 அரஃபா எப்படி இந்த பாக்கியத்தை அடைஞ்சீங்க? சொன்னாங்க, ஒவ்வொரு அரஃபாவுடைய அசருக்கு பிறகு நான் துஆ கேட்பேன், அல்லாஹும்ம லா தஜ்அல்னி ஆகிரல் அஹ்தி பிக்.
யா அல்லாஹ், கடைசி சந்திப்பாக எனக்கு ஆக்கி விடாதே. அல்லாஹ் 70 அரஃபாக்களுடைய பாக்கியத்தை தந்தான். 70வது அரஃபாவிலே ஃபஸ்தஹ்யைது மின் ரப்பி, இதுக்கு மேலேயும் கேட்கிறதா என்று வெக்கப்பட்டேன். அதோடு அல்லாஹ் மௌத்தாக்கிட்டான். அதோடு அல்லாஹ் மௌத்தாக்கிட்டான். 70 அரஃபா. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு 25 ஹஜ் செய்தார்கள். ஒரு ஹஜ் செய்தாலே இடுப்பு கலன்றும். சாதனை இவை சகோதரர்களே. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு 25 ஹஜ். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்தில் ஹஜ்ஜிக்கு போறாங்க, அநியாயம் நடக்குது. அப்துல்லா பின் ஜுபைர சிலுவையில் ஏற்றி இருக்குது, பாரிய யுத்தம் நடக்குது ஹரத்துல. சொன்னாங்க, நான் போவேன், என்ன தடுத்தா தடுத்தடுத்த நிப்பேன். நான் ஹஜ் செய்தாங்க சகோதரர்களே. இமாம் அத்தா இப்னு அபி ரபா, ஏன் இந்த சம்பவங்களை சொல்றேன் தெரியுமா? ஆசை வாருங்க. நாங்க ஹஜ் செய்யாத 100 பேரோட இருந்து இருந்து பழகி எங்களுக்கு அந்த ஆசை வருது இல்லை. ஹஜ் செய்த பலருடைய வரலாறு கேட்டு நீயத்தை வைங்க, போங்க. அல்லாஹ் வசதியை தந்திருக்கிறான், போங்க. அல்லாஹ் சக்தியை தந்திருக்கிறான், போங்க ஹஜ்ஜிக்கு, நடங்க ஹஜ்ஜில. ஹஜ் செய்தவர்கள் ஒரு நாளும் ஏழையாக மாறுவதில்லை. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ஜும் உம்ராவும் ஏழ்மையை போக்கிவிடும். யுன்ஃபியானில் ஃபக்ர். சகோதரர்களே, உம்ராவுக்கு மேல உம்ராவை அடுக்கிறாங்க, ஏன் செய்யறாங்கன்னு தெரியாது. ஒவ்வொரு வருஷம் உம்ராவுக்கு போறது, டிரான்சிட்ல உம்ராவுக்கு போறது, டிரான்சிட்ல உம்ராக்கு போறது, அப்படி ஒரு அவசியம் அல்ல. ஒரு உம்ரா செஞ்சீங்களா, பணத்தை சேருங்க, ஹஜ் செய்ய. وَأَتِمُّوا الْحَجَّ وَالْعُمْرَةَ لِلَّهِ. ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காகவே நிறைவேற்று. உம்ராக்கு போறேன் என்று முழுப்பேட்டை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இஹ்லாஸோட செய்யும். மெசேஜ் போட தேவையில்லை, உம்ராக்கு போறேன் அல்லாஹ்க்கு மட்டும் சொல்லுங்க, போங்க. ஏன் உம்ரா பெருமைக்குரிய ஒன்றாக மாறிட்டு, உம்ரா பெருமைக்குரிய ஒன்றாக மாறிட்டு சமூகத்தில். உம்ரா செய்றீங்களா, ஒரு உம்ரா போதும், ஹஜ்ஜிக்கு போகும்.
அல்லாஹ் உம்ராவையும் ஹஜ்ஜையும் இணைத்து வைத்திருக்கின்றான். இல்ல உம்ராக்கு மேல உம்ரா, ஒரு உம்ரா போதும், ஒரு உம்ரா தான் ஃபர்து. அடுத்தது உங்களுக்கு ஃபர்து ஹஜ். இமாம் அத்தா இப்னு அபி ரபாஹ் 20 வருடம் மஸ்ஜிதுல் ஹராம்ல தான் தூங்கினான். உசும்பல் 20 ஆண்டுகள் சகோதரர்களே, ரெக்கார்டு இவைகள் எல்லாம். ஹஜ் என்பது அந்த உன்னதமான அமல். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னஹ். ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிக்கான கூலி என்ன தெரியுமா? சுவர்க்கம் மட்டும்தான். நீ தவப்பமா இன்ஷா அல்லாஹ். ஹஜ்ஜுல் மப்ரூர், ஹஜ் செய்யணும், சும்மா இல்ல, படிச்சு. சும்மா ஹஜ்ஜிக்கு போறது இல்ல. ஜித்தாக்கு போய் ஹஜ் செஞ்சவங்களும் இருக்கிறாங்க, அல்லாஹ் பாதுகாக்கும். மக்கால ஹோட்டல் இல்லைன்னு ஜித்தால போய் ஹஜ் செஞ்சாங்களும் இருக்கிறாங்க. ஏன்? எங்களுக்கு வழிகாட்டி தேவையில்லை, எங்களுக்கு போன் இருக்குது, கூகுள் ஹஜ். கூகுள்ல ஹஜ் செஞ்சா நல்லா தான் இருக்கு. ஹஜ்ஜ படிக்கணும் சகோதரர்களே. ஹஜ்.